Hello friends, welcome to Indraya Special. இன்றைய பொழுது இனிய பொழுதாக உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் தோழி தேன்மொழி. நான் இன்னைக்கு ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க போட்டிருக்கேன். டெய்லி என்ன ஸ்நாக்ஸ் செய்யலான்னு சொல்லிட்டு மண்டே பிச்சுன்னு இருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். சிம்பிளான ஈஸியான ஸ்நாக்ஸ், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம். குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் சாப்பிடக்கூடியதான். வாங்க, இன்றைக்கி நான் சோயா வச்சு தான் ஒரு கட்லெட் போட்டிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாங்க. ஜஸ்ட் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்தால் போதுமானதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஒரு போல் எடுத்திருக்கேன். போலில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதில் ஒன்றே கால் கப் சோயா போட்டிருக்கேன். என்கிட்ட சின்ன சின்னதாக இருந்துச்சு. உங்ககிட்ட பெரிய மீல் மேக்கர் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது நல்லா ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. வாஷ் பண்ண பிறகு இதை தண்ணி ஊற்றி நான் அடுப்பில் வச்சிடுறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சு வரட்டும். அப்போ உங்களுக்கு சோயா நல்லா ஊறி வரும் தண்ணியில். இப்போ எடுத்து தண்ணியில் நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதற்கிடையில் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இந்த மிக்சி ஜாரில் சோயா நல்லா பிழிஞ்சிட்டு தண்ணிலாம் இல்லாமல் இதில் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், தண்ணிலாம் இல்லாமல் போட்டுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு அரைச்சி வரும்போது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு இழு இழுன்னு ஆகிடும். நல்லா எல்லாம் சோயாவும் போட்ட பிறகு கூடவே கொத்தமல்லி கொஞ்சம் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கேன். உங்ககிட்ட இஞ்சி பூண்டு விழுது இல்லைன்னா பரவாயில்லைங்க, நீ இஞ்சியும் பூண்டு போட்டுக்கலாம். என்கிட்ட இருந்தது நான் சேர்த்துக்கிட்டேன். இஞ்சியும் பூண்டையும் ரெண்டு ரெண்டு பல்லு போட்டாலே போதுமானதாக இருக்கும். இது நல்லா மிக்சி ஜாரில் போட்டு ஓட்டி எடுத்து வந்துடுங்க. இப்போ ஒரு போல் எடுத்திருக்கேன். அரைச்சி வச்ச மீல் மேக்கரை போட்டுக்கிறேன். இப்போ இது கூடவே போடுற பொருள் எல்லாமே ஆப்ஷன் தாங்க. உங்களுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். நான் கேரட் இருந்துச்சு துருவி போட்டிருக்கேன் ஒரு சின்ன கப் அளவு. வெங்காயம் மீடியம் சைஸ் ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். கூடவே மஞ்சத்தூள், மிளகாய் தூள் போட்டிருக்கேன். கரம் மசாலா நீங்கள் வேணால் நீங்கள் போட்டுக்கலாம், நான் போடலை. கூடவே ஓரினோ இருந்துச்சு, அதை நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். எள்ளு இருந்துச்சு, அதை சேர்த்துருக்கேன். கடல மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன், உங்களுக்கு பைண்டிங்காக தான். உப்பு போட்டுக்குங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. நல்லா பிசைஞ்சு எடுங்க. கொஞ்சம் இழுன்னு இருக்கா மாதிரி இருந்தால் கடலை மாவு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பிரெட் க்ரம்ஸ் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பை நம்ம தடவி எடுத்துக்கலாம். நான் கையில் உருட்டி சின்ன சின்னதாக வடை தட்டுற மாதிரி தட்டி எடுத்துட்டேன். இந்த மாதிரி எனக்கு நான் ரெடி பண்ணதில் எனக்கு ஒரு எட்டு கிடச்சிதுங்க.
இப்போ நான் தட்டில் வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம பேனில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நான் டீப் ஃப்ரை பண்ண போகிறதுல ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். பாருங்கள், பேன் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் நல்லா காஞ்சி வரும்போது இது எல்லாத்தையும் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா திருப்பி திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா செவந்து வந்துடும். உள்ளே இருக்க சோயாவும் நல்லா வெந்து வந்துடும். சாப்பிட்றது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு காரத்துக்கு பச்சை மிளகாய் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாங்க. நான் போடலை, குழந்தைங்க சாப்பிடும்போது வாயில் கடிப்படுறதுக்காக போடலை. நல்லா இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அடுப்பை சிம்லேயே வச்சு திருப்பி திருப்பி எடுத்திங்கன்னா உங்களுக்கு சோயா கட்லெட் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு முடிச்சா ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இது கூட நீங்கள் தேவைப்பட்ட கீரைகள் கூட போட்டுக்கலாங்க. இதை இது கூட சாஸ் வச்சு கொடுங்க. வேணானா அப்படியோட சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்டான சிம்பிளான ஈஸியாக தான் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலிக்கு ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.